திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதனன தானதன தத்தநாதாத்த தனதனன தானதன தத்தநாதாத்த தனதனன தானதன தத்தநாதாத்த தனதான. கலகவிழி மாமகளிர் கைக்குலே யாய்ப்பொய் களவு மத நூல் பல படித்தவா வேட்கை கனதனமு மார்பு முரல் இச்சையால் ஆர்த்து கழுநீரார் கமழ்நரை சவாது புழுகைத்துழாய் வார்த்து நிலவரசு நாடறிய கட்டில் போட்டார் செய் கருமமறியாது சிறு புத்தியால் வாழ்க்கை கருதாதே. தலமடை சுசாலர முகப்பிலே காத்து நிறைப்பவுசு வாழ்வரசு சத்தியமே வாய்த்த தெனவுருகியோடி ஒரு சற்றுளே வார்த்தை தடுமாறி தழுவியது ராகமும் விளைத்துமாயாக்கை தனையும் அருணாலையும் அவத்திலே போக்கு தலையறிவில் ஏனை நெறி நிற்க நீ தீட்சை தரவேணும். அழகில் தமிழால் உயர் சமர்த்தனே போற்றி அருணை நகர் கோபுர விருப்பனே போற்றி அடல் மயில் நடாவிய பிரியத்தனே போற்றி அவதான அறுமுக சுவாமி எனும் அத்தனே போற்றி அகில தலம் ஓடி வரும் நிறுத்தனே போற்றி அருணகிரி நாத எனும் அப்பனே போற்றி அசுரேசர் பெலமடிய வேல்விடு கரத்தனே போற்றி கரதல கபாலி குரு வித்தனே போற்றி பெரிய குரமாதனை புயத்தனே போற்றி பெருவாழ்வாம். பிரமநரியா விரத தட்சிணாமூர்த்தி பரசமய கோலரி தவத்தினால் வாய்த்த பெரிய மடமேவிய சுகத்தனே யோக்கியர் பெருமாளே.